நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது குறி சொல்கிற ஒரு அம்மா வந்து ஆதிக்கும் பாரதிக்கும் பெரிய குண்டை தூக்கி இடையில போட்டு விட்டு போயிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம பாரதி வந்து கவலையாக இருக்காங்க. அந்த ஃபோட்டோ வந்து விழுந்துச்சுல, அதுலேருந்து வந்து அவங்களுக்கு மனசு சரியில்லாமல் இருக்குது. அந்த நேரம் பார்த்து குறி சொல்கிற அம்மா வேறு அந்த பக்கம் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உங்கள் வீட்டுக்கு வந்து பெரிய ஆபத்து வரப்போகுது, பெரிய இழப்பு வரப்போகுது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டவொடனே நம்ம பாரதி வந்து கனெக்ட் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த அம்மா வேறு இப்படி சொல்கிறாங்க, வீட்டில் இருந்தால் நம்ம குடும்ப ஃபோட்டோ வந்து கீழே வந்து உடஞ்சிருச்சு, ஐயோ என்னாச்சு, இந்த அம்மாவை கூப்பிட்டு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை வீட்டுக்குள்ளே வச்சு கேட்காங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோன்னா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து சொல்கிறாரு, பாரதி என்ன இது இந்த காலத்துலேயும் இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, குறி குறி கேட்குறதெல்லாம் சும்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருங்க ஆதி, என் மனசு திருப்திக்காவது நான் கேட்டாகணும், ஏன் ஆல்ரெடி வந்து நம்ம குடும்ப ஃபோட்டோ வந்து கீழே வந்ததுலேருந்து என் மனசே சரியில்லாமல் இருக்குது, நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி என்னமோ பண்ணுங்கள், உங்கள் விருப்பம் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே பக்கத்தில் வந்து சோஃபாவில் வந்து ஆதி உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா அந்த குறி சொல்கிற அம்மா வந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து பெரிய விரிசல் வரப்போகுது, என்ன இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதை கேட்டவொடனே ரெண்டு பேருக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஆதிக்கு பார்த்தா கோவம் தான் வர ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க நடந்ததெல்லாம் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உன் புருஷன் வந்து தன்னோட இதயத்தை கொடுத்து இந்த தம்பியை வந்து இதயத்தை இந்த தம்பிக்கு வந்து அந்த இதயத்தை கொடுத்து உனக்கு வந்து அனுப்பி வச்சுருக்கான் அடகாக்கிறதுக்கு, ஆனால் அது வந்து நடக்காது, ஏன்னா அந்த தம்பிக்கு பெரிய ஆபத்து வரப்போகுது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ எந்திரிமா, இங்கே வாமா, எந்திரிமா எந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு இருந்து ஆதி வந்து வராங்க. தேவையில்லாமல் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காதீங்கம்மா, நீங்கள் பாட்டுக்குள்ளே தேவையதாவது சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா யார் கஷ்டப்படுறது, நாங்கள் தானே, நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் வாழ்க்கையை நான் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தம்பி நான் சொல்கிறத நம்புறியோ நம்பலையோ, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே பெரிய விரிசல் வரத்தான் போகுது, ஒரு பெரிய இழப்பும் ஏற்பட போகுது, அந்த இழப்பு ஏற்படும் போது உங்களால் அதை தாங்கிக்கிற தாங்கிக்கிற கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை கேட்டுட்டு அங்கிட்டு பார்த்தா பாரதி வந்து அழுகவே ஆரம்பிச்சிடுறாங்க. ஆதி வந்து அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறி சொல்கிறவங்க வந்து அனுப்பி வைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.